ஹாய் ஹலோ விவி ஃபேமிலிஸ், இன்னைக்கு உங்களுக்கு ஒரு ஹாப்பியான நியூஸ் இருக்குது. அது என்ன மிஸ் சொல்லுங்கள்.
அப்படி என்னன்னு பார்த்தீங்கன்னா, நிறைய பேர் கேட்ட கேள்விகளுக்கு நம்ம இன்னைக்கு வந்து ஆன்சர் பண்ண போகிறோம்.
ஆமாம், ஒரு பெரிய ஹாப்பியான ஒரு சந்தோஷமான ஒரு விஷயம். அப்படியே பட்டாம்பூச்சிலாம் மேலே பறக்குது எங்களுக்கு.
Butterfly, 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 butterfly.
அந்த அளவுக்கு ஒரு ஹாப்பினஸ். என்னன்னா, இவ்வளோ நாள் நம்ம பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் ஒரு
ஒரு பெரிய பிரதி பலன் அப்படின்னு எது வேணாலும் சொல்லலாம். ரொம்ப ஹாப்பியான விஷயம். இதை முதல்ல உங்ககிட்ட தானே சொல்லணும். அதனால வந்து ஃபஸ்ட்டு உங்ககிட்ட தான் சொல்ல போகிறோம். இந்த vlog வந்தோடனே நீங்களே பயங்கர சர்ப்ரைஸ் ஆகிடுவீங்க. ரொம்ப சந்தோஷம். நிறைய பேர் வந்து எங்களை இவ்வளோ சப்போர்ட் பண்ணதுக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. வழக்கம் போல் வந்து நிறைய பேருக்கு நன்றி சொல்லணும். பட் ஆனால் பொதுவாக நாங்கள் என்ன சொல்கிறோம்னா, எங்களுடைய சப்ஸ்கிரைபர்ஸ், எங்களுடைய சப்போர்ட்டர்ஸ், அவங்களுக்கு எல்லாருக்குமே ரொம்ப நன்றி.
விவி ஃபேமிலி, எங்களோட ஃபேமிலியே நீங்கள் தான். ஸோ ஒவ்வொரு நாளும் வந்து நமக்கு மோட்டிவேட் பண்ணிகிட்டு இருக்க, லைவ் வந்தாலும் வந்து சப்போர்ட் பண்ணுற, ஒரு பாசிட்டிவான கமெண்ட் கொடுத்துட்டு இருக்க அவங்களுக்கு ரொம்ப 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 நன்றி. அண்ட் ஹேட்டர்ஸ்க்கு ரொம்ப நன்றி.
நன்றி.
ஏன்னா நீங்கள் இல்லைன்னா நாங்கள் இல்லைல்ல, அதனால தான்.
நான் அவங்க தான் வந்து நம்மளை ஃபேமஸ் பண்ணி விட்டவங்க.
ஸோ ஆமாம், ஸோ எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப thank you so much. அதுவும் வந்து ரெண்டு பேரும் ஒன்றா சேர்ந்தே நாங்கள் இது வந்து அச்சீவ் பண்ணியிருக்கோன்றது தான் ஒரு ஹைலைட்டு.
ஆமாம்.
எப்பா சாமி, போதும்டா ஓட்டுனது, ரீல் அந்து போச்சு.
நீங்கள் எவ்வளோ சொல்லியிருந்தாலும் நாங்கள் மாஸ் பண்ணிட்டோம்ல, அதான்.
ஆனால் வீடியோ வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன்னா நாங்கள் கடைசிலலாம் சொல்ல மாட்டோம், நடுவுலேயே சொல்லுவோம். அப்புறம் வந்து கடைசியில் எதுவுமே சொல்லன்னு எங்களை கொச்சக்கூடாது. ஏன்னா நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, கடைசியில் தான் சொல்லுவாங்கன்ட்டு ஸ்கிப் பண்ணுவாங்க.
ஜப்பான்காரன் என்னென்னமோ கண்டுபிடிக்கிறான், நான் எதை கண்டுபிடிச்சிட்டு.
அந்த மாதிரி ஸ்கிப் பண்ணிங்கன்னா நாங்கள் பொறுப்பல்ல, நாங்கள் பேசிகிட்டு இருக்கும்போதே சொல்லிடுவோம்
ஆமாம், ஸோ அது என்னன்றது வீடியோ ஃபுல்லாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாதீங்க. என்ன அப்படின்றத நம்ம சொல்லிடலாம் மிஸ். நம்மளுடைய யூடியூப்பில் நமக்கு வந்த வருமானம் எவ்வளோ தெரியுமா? நம்ம வந்து வருமானம் வந்துச்சு.
அப்படின்னு.
ஸோ அது என்ன அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சொல்லுங்கள் மிஸ் நீங்களே.
அது வந்து எவ்வளோ கஷ்டப்பட்டோம்ல இதுக்காக.
ஆமாம், நிறையா கஷ்டப்பட்டோம்.
ஸ்டார்டிங் டேஸ்லலாம் வந்து ஏன்னா நாங்கள் ஸ்டார்டிங் எங்கே ஒரு vlog எடுத்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எங்கே தஞ்சை மனம், தஞ்சை மனம்ன்ற ஒரு ரெஸ்டாரண்ட்.
தஞ்சை மனம்
ஆக்சுவலி நாங்கள் அங்கே போகும்போது பேர் கூட வைக்கல.
சேனல் பேரே வைக்கல, கொடுமை தான்.
ஆமாம்,
பேர் என்னம்மா?
பேர் வைக்கலங்க.
என்னம்மா பேர் வைக்கலையாம்மா?
ஆமா.
என்னம்மா நீங்க இப்படி பண்றீங்களாம்மா?
சேனல் பேர் வைக்கல. அங்கே போயிட்டு நாங்கள் ஷூட் பண்ணும்போது இந்த மாதிரி யூடியூப்க்கு ஷூட் பண்ணுறோம்னு சொன்னோம். பட் ஆனால் அவங்க பேர் கேட்டாங்க.
அவங்க வந்து கேட்டாங்க. கேட்ட உடனே நான் வந்து என்னமோ பேர் மிஸ் டு ஆக்சுவலாக வந்து மிஸ்ஸு, நான் ஸ்டூடெண்ட்டு.
மிஸ் டு two அப்படி
ஸோ மிஸ் டு இதான் வந்து சேனல் நேமாக வைக்கலாம் அப்படின்னு ஐடியா இருந்துச்சு.
அப்படி.
ஆனால் அப்புறமேட்டு காலப்போக்கில் அங்கேயே தான் யோசிச்சோம், மிஸ் அது வேணாம் மிஸ், அது ஒரு மாதிரி நல்லா இல்லை,
அது ஒரு மாதிரி கேட்சியாக இல்லை. ஏன்னா நிறைய பேருக்கு வாயில நுழையலை.
வேற என்ன வைக்கலாம்,
மிஸ் டு அவங்க கிட்ட என்னது மிஸ் டுடா மிஸ்டடா அப்படின்ற மாதிரி கேட்டாங்களா?
ஸோ என்ன பண்ணலாம், அப்போ ஈஸியாகவும் இருக்கணும், எல்லாருக்கும் புரியுற மாதிரி இருக்கணும் போது அந்த ஹோட்டல்லையே வந்து பார்த்தீங்கன்னா VADACHENNAI அப்படின்னு எழுதியிருக்கோம் அப்படின்னு
ஆமாம், I love VADACHENNAI அப்படின்னு தஞ்சை மனத்தில் எழுதியிருக்கும்.
VADACHENNAI vlogsனு வச்சோம். ஆனால் இப்போ நீங்கள் வந்து வேற ஊர்லேருந்துலாம் பார்த்துட்டு இருக்காங்க. ஆமாம் மிஸ் சொல்லுங்கள், சிங்கப்பூர்லேருந்துலாம் நமக்கு கமெண்ட்ஸ் வருது.
Singapore and Malaysia and London, இந்த 3 இதுலேருந்து
அங்கேருந்து நமக்கு கமெண்ட் வருது, அதான் ஹைலைட்டு. டிஎம்லாம் பண்ணியிருக்காங்க இன்ஸ்டால.
மெசேஜ் பண்ணியிருக்காங்க. அதை நினைக்கும் போது எனக்கு பயங்கர ஹாப்பி. ஏன்னா இவங்களெல்லாம் நம்ம எப்போ பார்ப்போம், எப்போ பார்த்துருப்போம் இந்த சோஷியல் மீடியாலனா? இதுக்கு மேலே நம்ம யாரையாவது மீட் பண்ணியிருப்போமா? இந்த அவுட் ஆஃப் இந்த மாதிரி ஒரு இதுலேருந்து நம்மள ஆமாம் கிடைச்சே இருக்காது இல்லையா?
என்விரான்மெண்ட்டே நமக்கு தெரிஞ்சிருக்காது
அவங்கெல்லாம் வந்து பயங்கரமாக எனக்கு மெசேஜ், ஆக்சுவலி என்னோடய யூடியூப்லேருந்து யூடியூப் நம்பர் எடுத்து அதுலேருந்து எனக்கு வாட்ஸ்அப் பண்ணி இந்த மாதிரி ரொம்ப சூப்பராக இருக்குது, நான் வந்து தமிழில் எதனா காமெடி பார்க்கணுன்னா உங்கள் வீடியோஸ் தான் பார்ப்பேன், ரொம்ப நல்லா இருக்குது, பட் ஆனால் என்ன பண்ணுங்கன்னா ஓன் வாய்ஸில் கொஞ்சம் பண்ணுங்களேன் அப்படின்னு சொல்லி ரிக்வஸ்ட் பண்ணிகிட்டு இருக்காங்க.
அப்படின்னு சொல்லியிருக்கீங்க. ட்ரை பண்ணுறோம்,
அன்ஃபார்ச்சுனேட்லி நாங்கள் பண்ண முடியல. பட் ஆனால் இதுக்கு மேலே பண்ணலான்ற ஒரு ஐடியாவில் இருக்கும்.
பண்ணுவோம்.
நம்மளுக்கு பிடிச்ச விஷயத்த ஒரு ஏஜில் பண்ணிடணும். ஏதோ ஒரு ஏஜ், அது எந்த ஏஜாக இருக்கட்டும், ஏதோ ஒரு ஏஜில் உங்களுக்கு ஒரு விஷயம் பிடிச்சிருக்கா, அந்த விஷயத்த நீங்கள் தயவு செஞ்சு கொஞ்சம் எஃபர்ட் எடுத்து ஸ்டார்ட் பண்ணி முடிங்க. ஏன்னா அது ஜெயிக்கிறோமோ தோக்குறோமோ, ஆனால் அதை பண்ணி பார்த்தோம் நம்மளுக்கு பிடிச்ச
அவ்வளோ சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருக்கும். ஆமாம், அதுதான் உண்மையே. நமக்கு பிடிச்சதை பண்ணுங்க. ஆக்சுவலாக லைஃப் எவ்வளோ நாள்னு தெரியாது.
ஆமாம், நம்மளுக்கு என்னன்னா கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருக்கும் மனசே.
இன்கேஸ் அது
அப்போ பரவாயில்லடா நம்ம ட்ரை பண்ணோம், பட் ஆனால் தோத்துட்டோம், பட் ஆனால் நம்மளுக்கு நினச்சது
ஆமாம் பண்ணோங்கிற ஒரு திருப்தி இருக்கும். இல்லை பண்ணவே இல்லைன்னு வச்சுக்கோ, நம்ம பண்ணியிருந்தா ஜெயிச்சுட்டு இருப்போம்ல அப்படின்னு சொல்லிட்டு ஃபீல் பண்ணுறதை விட ஏதோ ஒன்றா இருந்தாலும் ட்ரை பண்ணிவிட்டு குட் ஆர் பேட் ட்ரை பண்ணுவோம் ஜஸ்ட். அதுதான் நினச்சி ஸ்டார்ட் பண்ணி
அப்படிதான் நாங்கள் வந்து ஸ்டார்ட் பண்ணோம். ரொம்ப சூப்பராக போயிட்டு இருக்கு. நீங்கள் நிறைய பேர் அதுவும் பெருவாரியான ஆதரவு வந்து வெளிநாடுகள்லேருந்து கிடைக்கிறது எங்களுக்கு பயங்கர ஹாப்பி.
நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத ஒரு விஷயம் அதான்.
ஆமாம், கிடையாது, வாட்ஸ்அப் தான் பண்ணாங்க. அப்புறம் லண்டன்லேருந்து அவங்க பேர் மோனிகா. ரொம்ப நன்றி Monica, thank you so much. நீங்கள் தான் ஃபஸ்ட்டு எனக்கு வந்து பயங்கர ஆமாம் அந்த மாதிரி மோனிகா.
அப்ராட்லேருந்து மெசேஜ் பண்ணவங்க
அப்புறம் ஒருத்தர் நல்ல பேர் சேகர், அவர் வந்து மலேசியா. அவங்களாம் நிறைய பேர் பார்க்குறாங்க. பட் ஆனால் சில பேர் தான் நம்மளை கேட்சியாக வந்து கமெண்ட் பண்ணுறது.
இந்த மாதிரி அப்ரோச் பண்ணி இந்த மாதிரி பாசிட்டிவான கமெண்ட் சொல்லுவாங்க. அதுக்கு தான் கமெண்ட் டப்பா அங்கே இருக்குது. ஸோ பாசிட்டிவான கமெண்ட்டும் சொல்லலாம். ஸோ அது வந்து எங்களை மென்மேலும் மோட்டிவேட் பண்ணும்.
ஆமா இல்லை,
ஆமாம், மிஸ்ஸோட எஃபெக்ட் தான். ஏன்னா நானும் ஆடிக்கு ஒரு தடவை அமாவாசைக்கு ஒரு தடவை தான் சேனல் பக்கமே வர்றது. ஃப்ராங்காக ஒத்துக்கிறேன்.
என்னடா அவார்டா கொடுக்குறாங்க, இப்படி ஆக்ட் பண்றியா?
ஏன்னா எனக்கு நான் சொன்னேன் ஆல்ரெடி 6 மந்த் தான் மிஸ் என்னால் ஆக்டிவாக இருக்க முடியும். ஏன்னா நம்மளுடைய தேர்ட் இயர் வேறு வந்துட்டேன், அதனால் வர முடியல. ஸோ அதனால சரியாக வர முடியல. பட் ஆனால் அதுக்கெலாம் குறையே இல்லை. நான் வந்திருந்தா கூட இப்படிலாம் இருக்குமான்னு தெரியாது, ரீச் பண்ணிடுவோமான்னு தெரில. மிஸ்ஸு பயங்கர எஃபெக்ட் போட்டே இருந்தாங்க.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
கண்ணு வலி, காது வலி, கழுத்து வலி, அது இதுன்னு எது இருந்தாலும்
அவனை சொல்லி நிறுத்துங்களேன்டா. அவன் நிறுத்துற அந்த லூசுக்கு மட்டும் வந்துட்டே இருக்கான் போடுறா. வர்ற நிறுத்துற அவனை.
வாய்ப்பில்லை ராஜா, நான் பண்ணுவேன், பண்ணிட்டே தான்.
ஏன்னா நிறைய பேர் என்னன்னா நம்ம ஸ்டார்டிங் பண்ணும்போது நோ சொன்னாங்க. நம்ம நடுவில் நம்ம எதனா ஒரு விஷயம் சொல்லி நம்ம வந்து ரிவர்ஸ் பண்ணிட்டோம்னு வச்சுக்கோவேன், அவங்க சொன்னது தான் கரெக்டுன்னு தோணும்.
ஒருவேளை அவங்க அப்பயே சொல்லியிருந்தாங்கல்ல, அப்பயே ஃபாலோ பண்ணியிருந்துருக்கலாமோ அப்படின்னு நம்மளுக்கு தோணக்கூடாது. சில எந்த ஃபீல்டுக்கு போனாலும் ஃபஸ்ட்டு ஸ்ட்ரகிள்ஸ் இருக்கும். அது இந்த ஃபீல்டுன்ட்டு இல்லை, எந்த ஃபீல்டுக்கு போங்களேன், உங்களுக்கு பிடிச்ச ஃபீல்டுக்கு போனால் பயங்கர ஸ்ட்ரகிள்ஸை மீட் பண்ணிவிட்டு, ஹெல்த் இஷ்யூ மீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் தான் உங்களுக்கு செட் ஆகும், யாராக இருந்தாலும். ஆமாம்,
ஸோ விடாமுயற்சி அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. எவன் என்ன சொன்னாலும் ட்ரை பண்ணுங்க, விடாதீங்க, விட்டுறாதீங்க, விட்டுறாத.
விஸ்வரூப வெற்றி. ஓகே, சரி, ஓகே, வருமானத்தை சொல்லிடுவோமா? நிறைய பேர் பாவம் ரொம்ப நேரம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ஓகே, என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீ சொல்லு, நீ ஸ்டார்ட் பண்ணு.
அதாவது அது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட ஃபஸ்ட்டு மந்த் சேலரி வந்து சுமார் ஒரு என்னவா இருக்கும் நீங்களே சொல்லுங்கள் மிஸ்.
ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி ஒரு 35,700.
ஆமாம், இதுதான் என்னோடய ஃபஸ்ட்டு income. நாங்கள் வந்து யூடியூப்லேருந்து ஏர்ன் பண்ணியிருக்கோம்.
பயங்கர கஷ்டப்பட்டு நிறைய பேர் வந்து கேலி கிண்டலுக்கெல்லாம் ஆளாகி இவ்வளோ தூரம் ட்ராவல் பண்ணி நாங்கள் ஃபஸ்ட்டு மந்த்து சேலரி எடுத்திருக்கோம்.
35 அப்படிலாம் சொல்லணும்னு எங்களுக்கும் ஆசை தான்.
அப்படிலாம் சொல்.
இந்த யூடியூப்காரன் என்ன நினச்சிட்டு இருக்கான்னு தெரில. நாங்களும் வீடியோ போடுறோம், வியூஸ் வருது, கமெண்ட்ஸ் வருது, சப்ஸ்கிரைபர்ஸ் வருது, டப்பு நெஹி மாலுமே வரமாட்டேங்குதுல.
ஐயோ கடவுளே, இதெல்லாம் நாங்கள் லைவாக நிறைய பேர்கிட்ட சொன்னோம் மக்களே, இன்னும் மானிட்டைஸ் ஆகலை.
பொய் சொல்லாதீங்க, சும்மா சொல்லாத, எனக்கு தெரியாது எனக்கெல்லாம் அப்படின்லாம் சொல்றாங்க.
ஆமாம், பொய் சொல்லாதீங்க.
ஐயோ உண்மையாலே வரலையா, உண்மையாலே வரல ப்ரோ.
அவங்களுக்காக தான் இந்த வீடியோ, அவங்களுக்காக மட்டும்தான் இந்த video. Sorry for my subscriber. நான் வந்து கண்டிப்பாக இது வந்து பண்ணது யாருக்காகனா, கேட்டுக்கிட்டே நச்சரிக்கிறாங்க. ஏன்னா நான் youtube ஆரம்பித்தா இன்னும் ஒரே மாசத்துல கொட்டு கொட்டு கொட்டுன்னு எந்த ஒரு ஃபீல்டுமே நான் இப்போ, ஆமாம், நான் வேற லட்சக்கணக்கில் வருதான் எனக்கு மாதம்.
நீங்க லட்சக்கணக்கில் வச்சிருக்கீங்களா?
ஆனால்
அடங்கப்பா, இது உலக நடிப்புடா சாமி.
அது அப்படிலாம் கிடையாது, அது அப்படிலாம் கிடையவே கிடையாது.
லட்சக்கணக்கில் வந்துச்சுன்னா நம்ம இந்த செட்டில் இருக்க மாட்டோம், எந்த செட்டு வேற லெவல்ல போயிருப்போம்.
இல்லை, லட்சக்கணக்கில் இருந்தாலும் நாங்கள் இங்கே தான் இருப்போம். பட் ஆனால் அதை உங்ககிட்ட சொல்லாமல் இருக்க மாட்டோம்.
சொல்லியிருப்போம், இன்ஃபார்ம் பண்ணியிருப்போம்ல.
நான் வந்து ஏன் வீடியோவில் சொல்லாமல் இருக்கேன்? லைவ்லையாவது என் வாய் சும்மா இருக்குமா? சொல்லியிருப்பேன், ஏதோ இது போடுறதுனால தான் எனக்கு ஏர்னிங்ஸ் வருது, ஏதோ அது ஓடிட்டு இருக்கு, இது ஓடிட்டு இருக்கு அப்படின்னு அதெல்லாம் சொல்லுவேன்.
ஏ லைவ் பார்க்குற சப்போர்ட்டர்ஸ்க்கு ஆக்சுவலாக ரொம்ப thanks.
ஆமாம், லைவ்ல தான் பயங்கர சப்போர்ட்டர்ஸ் இருக்காங்க.
ஆமாம், செம்மையாக சப்போர்ட் பண்ண அந்த கமெண்ட்ஸ்லாம்.
அதனால சாரிப்பா, நான் உங்களை ப்ராங்க் பண்ணதுக்கு ரொம்ப சாரி.
இதுக்கும் எனக்கும் சம்மந்தம் இல்லை, மிஸ் தான் இந்த ஐடியா கொடுத்தாங்க.
நான் தான் சொன்னேன், ஏன்னா என்னை கேட்டே இருக்காங்க, நான் என்ன பண்றது, நீ எது உன்னை எதுவும் கேட்க மாட்றாங்க.
என்ன தான் கேட்குறாங்க, நீங்க தான் எனக்கு தர மாட்டீங்களா?
அப்படியா?
அது தெரியும்.
இது வேறயா?
ஆமா, நீங்க தான் எனக்கு தர மாட்டீங்களா, நீங்க வச்சுக்கிறீங்களாமே,
என் மனசுல உள்ள பாரமே குறைஞ்சிருச்சு.
ஒழுங்கா என் சேரை கொடுங்க
ஒழுங்கா என் சேரை கொடுங்க, இந்த சேரையாவது கொடுங்க அப்படிங்கிற மாதிரி.
அந்த
எஸ்ஐ சார், ஐயோ இங்க பாருங்க சார், ஒரே பைத்தியங்களா இருக்கு sir. Sir SI sir, SI.
இருக்கு எங்க நிலமை.
ஆனால் அப்பெல்லாம் இல்லை, வரது வரும், பார்த்துக்கலாம்.
ஆக்சுவலி நாங்கள் ஏர்ன் பண்ணியிருக்கோமா அப்படின்னு கேட்டால் கண்டிப்பாக கிடையாது. பட் ஆனால் நாங்கள் பர்சனலாக ஹோஸ்டிங் இதெல்லாம் போனோம்.
ஆமாம், அப்படியே ஏர்ன் பண்ணோம்,
அப்போ வந்து என்னன்னா யூடியூப்காகலாம் பண்ணலை, அது எங்களுடைய உழைப்பு. அது என்னன்னா நாங்கள் போய் ஹோல் டே நாங்கள் வந்து அதுக்கு ஷூட்டில் நின்னோம், ஒர்க் பண்ணோம்.
ஒர்க் பண்ணணும், ஷூட் ஒன் டே
அதுக்கான வந்து அதுவும் வந்து மேக்ஸிமைஸ் பேமெண்ட்லாம் கிடையாது.
பேமெண்ட் இருந்துச்சு.
அது வந்து என்னோட வேலைக்காக நாங்கள் வாங்கின அமௌண்ட்டு தான்.
ஆமாம், கரெக்ட்.
மற்றபடி ஆமாம்
அதுவும் வந்து நாங்கள் ரொம்ப கம்மியாக தான் பண்ணியிருந்தோம். உங்களுக்குமே வந்து எதனா வந்து ப்ரொமோஷன்ஸ் பண்ணணும், நீங்கள் ஒரு யூடியூப் சேனல் வச்சுருக்கீங்க, அது வந்து ஒரு 1K தான் இருக்குது, ரொம்ப கம்மியாக வச்சுருக்கேன், ஆனால் வந்து எனக்கு சப்போர்ட் வேணும், லைக் ஸ்டோரி போடுங்க எதனா அந்த மாதிரி உங்களுக்கு சப்போர்ட் வேணும்னா கண்டிப்பாக நீங்கள் வந்து எங்களுக்கு இன்ஸ்டாகிராமில் டிஎம் பண்ணுங்கள்.
ப்ரொமோஷன் பண்ணோம், ஹோஸ்டிங்.
மெயில் ஐடி இருக்குது, ஃபோன் நம்பரே இருக்குது. ஸோ நீங்கள் கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணிங்கன்னா நாங்கள் வந்து சப்போர்ட் பண்ணுவோம். ஏன்னா எங்களுக்கு வந்து அந்த மாதிரி யாரும் சொல்லலை, ஸோ நாங்கள் சொல்கிறோம். இப்போ ஓரளவுக்கு நம்ம வந்திருக்கோம், நமக்கும் வந்து நிறைய மக்கள் வந்து ஆதரவு கொடுக்குறாங்க. ஸோ உங்களால் நீங்கள் வந்து உங்களுக்கு இந்த மாதிரி சப்போர்ட் வேணும்னா கண்டிப்பாக காண்டாக்ட் பண்ணுங்க.
ஏன்னா நாங்கள் சப்போர்ட்னு தேடி போகும்போது ஒருத்தரும் பண்ணலை.
பண்ண மாட்டாங்க.
ஆமாம் பண்ணலை. ஆனால் எனக்கு என்ன ஆசைன்னா யாராவது
எங்களுக்கு தெரிஞ்சவங்க நிறைய பேர் இருக்காங்க. பட்டு அப்போதான் தெரிஞ்சிச்சு the reality of humans வந்து நம்மளோட எப்போ ஒரு டிஃபிகல்ட்டான சுச்சுவேஷனில் இருக்கும் அப்போ தான் வெளியே வரும். அந்த மாதிரி அவங்க சொன்ன பதில்கள்லாம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. ஸோ நீங்கள் நம்ம நன்றி ஃபார் that people, அவங்களுக்கு தான் சொல்லணும்.
ரொம்ப நன்றி.
நாங்கள் இப்போ 20K இருக்கோம், ஒரு நாள் நாங்கள் 20 எல்லோ இல்லை 20 எம்மோ கூட வரும்.
லேட்டாக வரலாம், பட் ஆனால் தோல்வி அடைய மாட்டோம். வெற்றி கொஞ்சம் லேட்டாக கிடைக்கும், அவ்வளோதானே தவிர. பட் ஆனால் வெற்றியாளர்களாக மாறிடுவோம் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இருக்குது.
இல்லை, நம்ம மாறிட்டோம் மிஸ், அவ்வளோதான்.
<laughs> வருது.
ஸோ மிஸ் எனக்கு தெரிஞ்சு உங்களுக்கு ப்ரொமோஷன் வீடியோஸ் கூட பண்ணலாம் மிஸ். ப்ரொமோஷன் வீடியோஸும் இருக்குது, லைக் பெய்ட் ப்ரொமோஷன் மாதிரியும் பண்ணலாம்.
ப்ரொமோஷன்ஸ் பண்ணி தரோம்.
அண்ட் சப்போர்ட்னா உங்களோட யூடியூப் சேனலுக்கு மட்டும் நாங்கள் சப்போர்ட் பண்ணுறோம், மிச்சப்படி ஒரு கம்மியான ப்ரைஸில் தான் சார்ஜ் பண்ணுவோம்.
உங்களோட youtube ஐடி வந்து உங்களை ஸ்க்ரீன்ஷாட் அனுப்புங்க. உங்கள் பேரை நாங்கள் சொல்லி ப்ரொமோட் பண்ணி தரோம். இந்த மாதிரி உங்களையும் ஃபாலோ பண்ணுங்க அப்படின்னு.
ஆமாம், நம்ம லைவ்ல கூட சொல்லலாம்,
ஏன்னா ஆமாம், எங்களுக்கு தான் பண்ணலை, ஆள் இல்லை. நாங்கள் எவ்வளோ பேரை பணம் நிறைய பேருக்கு வந்து நாங்கள் அப்ரோச் பண்ணோம், கொஞ்சம் பண்ணி தரீங்களா, அட்லீஸ்ட் ஒரு 1K ஆகுற வரைக்கும் அது. ஒருத்தரும் பண்ணலை, ஒருத்தரும் காது குத்தும் கேட்கல. பட் ஆனால் நான் பண்ணித்தரேன், எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் கண்டிப்பாக அதுக்கு ரிப்ளை பண்ணுவேன், நான் பண்ணித்தரேன். ஓகே,
நம்ம பண்ணலாம். ஸோ இந்த ட்ராவல் வந்து இன்னும் போகும், இந்த ஜேர்னி. ஸோ அது சக்ஸஸ்ஃபுல் ஜேர்னியாக ஹாப்பியாக போக போகுது. எவ்வளோ பிரச்சனைகள் வந்தாலும் தடைகள் வந்தாலும் என்ன ஆனாலும் சேனல் வந்து செம்மையாக அப்படி வரும். அதுக்கு உங்களோட சப்போர்ட் இப்போ போல் எப்போவுமே கொடுத்துட்டே இருங்க. And thank you so much for everyone, my lovely VV families. இதோட நான் எப்போ வருவேன்னு எனக்கு தெரில.
டாடா, பாபா.
ஆமாம், அதனால் பாய்.
ஓகே.